என் தங்கப்பிள்ளையே, வெற்றி களிப்பில் உன் தாயானவள் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளை மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று உன் கைகளில் நான் சொல்கின்ற இந்த நபரால் கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற அதிர்ஷ்டத்தை உன் தாயானவள் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுதும் எக்காரணம் கொண்டும் அதை நீ பெற்றுவிடாமல் சென்று விடாதே. உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றையும் நான் உனக்கு ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, மங்கள செவ்வாய்க்கிழமை என்பது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விடியலாக நிச்சயமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ என்னவென்று உணரும் பொழுது நிச்சயமாக நீ அடைய நினைத்த வெற்றி உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வந்துவிடும். நீ வேண்டாம் என்று சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய புரிதலை கொண்டு வந்து கொடுத்துவிடும். என் குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற பல ஏக்கங்களுக்கு நல்ல முடிவினை கொண்டு வந்து கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். எதையுமே எண்ணி எண்ணி என் குழந்தை நீ மிகுதியாக வருத்தப்பட்டு நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளும் சர்வ நிச்சயமாக இந்த தாயானவள் என் மூலமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். மீண்டும் நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று நினைத்தாயோ, மீண்டும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் என்று நீ நினைத்தாயோ, அந்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னை தொடரப்போகின்ற நேரம் இந்த தாயானவளினுடைய வெற்றி களிப்பிற்கு மிக முக்கியமான காரணமும் கூட. வெற்றி என்று நான் சொல்லும் பொழுது உனக்கு என்ன தோன்றுகிறதோ, எந்த விஷயம் நடந்தால் சந்தோஷம் என்று தோன்றுகின்றதோ அந்த விஷயத்தை இப்பொழுது உன் கண் முன்னால் நீ கொண்டு வந்து நிறுத்து. உனக்கான நம்பிக்கையை நான் நிச்சயமாக தர தயாராகிவிட்டேன். உனக்கான வெற்றியை என்றும் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என் குழந்தையே, பல நல்ல விஷயங்களை நீ அடைய நினைக்கும் இந்த நேரம் உனக்கான பேரதிசயங்கள் நடக்கட்டுமே.
யாராலும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வராமல் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த உன் தாயானவள் எனக்கு ஒரு பொழுதும் அனுமதி இல்லை என்பதுதான் உண்மை. விதியை நான் நினைத்தாலும் மாற்றிவிட முடியாது. இது உனக்கு நடக்க வேண்டும் என்பது இந்த தாயானவள் என்னுடைய விருப்பமோ இல்லையோ, அது காலத்தின் கட்டாயமாக இருக்கும் பொழுது யார் நினைத்தாலுமே அதை தடுத்து நிறுத்திவிட முடியாதல்லவா? எந்த ஒரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ அடைய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் ஒரு நொடி பொழுதும் உன்னுடைய முடிவிலிருந்து நீ பின்வாங்காதே. ஏனென்றால் ஒரு முறை நீ பின்வாங்கி விட்டாயானால் ஒவ்வொரு முறையும் உன்னை பின்வாங்க வைத்து இந்த உலகம் வேடிக்கை பார்க்கும். அவரவர் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த உலகம் நிச்சயமாக உன்னை கேலிக்கூத்தாக நினைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாருடைய விருப்பங்களோ நிறைவேற்றுவதற்காக, யாருடைய ஆசைகளோ இங்கு நிறைவேறுவதற்காக உன்னுடைய வாழ்க்கை பலிகாடாக மாற்றப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது எதுவெல்லாம் நன்மைக்கானது என்று நீ உணர்கின்றாயோ அதுவெல்லாம் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வருவதை நிச்சயமாக என் குழந்தையினால் உணர்ந்துவிட முடியும். ஒரு தெய்வம் தன் பிள்ளை தன் அருகில் வர முடியாமல் நிற்பதை வேடிக்கை பார்க்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் ஒன்றை நீ புரிந்து கொள். தெய்வம் ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கும். எந்த நேரத்தில் தன் பிள்ளையை தனக்கு அருகில் கொண்டு வர வேண்டும் என்ற கணக்கு தெய்வத்திடம் நிச்சயமாக இருக்கும். அந்த கணக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நிறைவேறும் பொழுது உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்திட வேண்டும். ஒவ்வொரு மாற்றங்களையும் என் பிள்ளை நீ நிறைவாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உனக்காக என்ன நடத்த வேண்டும் என்று ஆசை கொண்டாலும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் அதுவெல்லாம் ஒரு சேர உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுதுதான் இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு என்னவென்று புரியும். இன்று உன்னை ஒதுக்கி வைத்து வேடிக்கை பார்க்கின்ற இந்த உலகம் நிச்சயமாக ஒரு நாள் இதற்காக மனம் வருந்தி நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதற்காக ஒரு நாள் கண்ணீர் வடிக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்காக இவர்கள் உடன் நின்று இன்னமும் உன்னை அசிங்கப்படுத்த துணிந்து விட்டார்கள் அல்லவா? இந்த அவமானமும் இந்த அசிங்கமும் அவர்களுக்கே திரும்பச் செல்லப் போகிறது என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் மீண்டும் அவர்கள் பெறப்போகிறார்கள். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் இதைவிட பல மடங்கு அதிகமான அவமானத்தை அவர்களுக்கு திரும்ப கொடுக்க போகிறார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நம்பிக்கையோடு நீ எதையுமே எண்ணி எப்பொழுதும் இந்த சூழ்நிலை மாற்றங்களை உணர்ந்து நீ சந்தோஷமாக ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ள நினைக்கும் பொழுது உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் எதிர்கொள்ளக்கூடிய மன மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா எல்லாவற்றையும் வேடிக்கை பார்க்கிறாள் என்பதல்ல காரணம். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்தாலும் அதை நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதுதான் இங்கு விஷயமாகிறது. அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நன்மைகளாக இப்பொழுது மாறி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த வராகி நினைத்துவிட்ட மாற்றத்தில் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்க முடியும். நிச்சயமாக உனக்கு பேரதிசயத்தை என்னால் தர முடியும். நடந்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய தெளிவை கொடுக்கும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் உண்மையானவர்கள், யார் பொய்யானவர்கள் என்பதனை எல்லாம் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். தேவையற்ற எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்த ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை காயப்படுத்தாதபடிக்கான மனநிறைவை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் உணர்ந்து நீ உனக்கான தேவைகளை என்றும் என்றென்றும் நிறைவேற்றிக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நம்முடைய மனம் நிறைய ஆசைகளோ சுமந்து கொண்டு தெய்வத்தை தேடி வருகின்றோம். ஆனால் அதற்கு எதிர்மறையாக ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நமக்கான ஒட்டுமொத்த நன்மைகளும் தொலைந்து போய் விடுகின்றதல்லவா? இதனை நினைத்து என் குழந்தை வருந்தி கொண்டிருக்காமல் தெய்வம் வைத்திருக்கின்ற காரணம் என்னவென்று சற்று புரிந்து கொள்ள நீ முயற்சி செய்து விட்டால் அது போதும். தெய்வம் வைத்திருக்கின்ற காரணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முடிவு செய்து விட்டால் இனிமேல் எப்பொழுதும் சந்தோஷம் உன்னை தொடர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நாளைய மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் என்பது முருகப்பெருமானினுடைய அருளை உனக்கு பெற்று கொடுக்க வேண்டிய விடியல். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசய மாற்றம் நிச்சயமாக நடந்தே தீரும். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் நடந்தே தீரும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்படாமல் உன்னோடு நான் இருக்கின்ற நேரத்தை நீ உறுதி செய்து கொண்டு உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணத்தை உனக்கானதாக நிச்சயமாக நிறைவேற்றி தரும் பொழுது என் பிள்ளை எனக்கு மனதார நீ நன்றி சொல்வாய். அம்மா, நீ சொன்னது உண்மைதான். நான் இன்று கந்தனை கண்டேன், கந்தனின் வேலை கண்டேன், கந்தனின் மயிலை கண்டேன் என்று நிச்சயமாக ஏதாவது ஒரு அறிகுறிகளின் மூலமாக கந்தனின் அன்பை பெற்று என் முன்னால் நீ சந்தோஷமாக வந்து நிற்கத்தான் போகின்றாய். உன் சந்தோஷத்தைக் கண்டு நானும் பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகிறேன் என்பதனை மறந்து விடாதே. தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்து விட்டது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த தாயானவள் நிச்சயமாக உன்னோடு இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பெற்று கொடுக்காமல் நான் வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். அம்மாவினுடைய அன்பு உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்காமல் சென்று விடுமா? இந்த தாயானவளின் அன்பு உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்காமல் சென்று விடுமா? அதனால் எதை நினைத்தும் என் குழந்தை சட்டென்று மனமுடைந்து விடாதே. உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்குள் என்ன எண்ணங்கள் ஓடுகிறதோ அதை எப்பொழுதுமே நீ உன் மனதிற்குள் தேக்கி வைத்துக்கொள். என் குழந்தையே, வேண்டும் என்றுதான் நமக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள் அல்லவா? யாருமே தெரியாமல் துன்பத்தை கொடுப்பதில்லை.
சந்தோஷத்தை வேண்டுமானால் தெரியாமல் கொடுக்கலாம். துன்பத்தை தெரிந்தே கொடுக்கும் பொழுது இவர்களுக்கு ஒருபொழுதும் நீ மன்னிப்பினை வழங்கக்கூடாது. இவர்களுக்கு ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் விரும்பியதை நீ மீண்டும் கொடுக்க துணியக்கூடாது. உன்னை சுற்றி நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னாலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். என்னாலும் உன்னை நீ நினைத்ததை விட மிக அதிகப்படியான சந்தோஷத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதுதான் உண்மை. நடந்தது எல்லாவற்றையும் உணர்ந்து நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களுக்காக உன்னை தயார்படுத்தி கொண்டு என் நேரமும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்து விட்டாயானால் உன்னோடு நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தொடர்ந்து நான் வருவதை எந்த நேரத்திலும் உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்பது உனக்கு மிக பெரிய புரிதலாக இருந்துவிட்டால் இனி என் நேரமும் உனக்கு வாழ்க்கை ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் கொடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. தாயானவள் சொன்ன வார்த்தைகளை மதித்திருப்பாயானால் நிச்சயமாக நாளைய விடியலில் கந்தனின் அருளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். கந்தன் உன் வாழ்க்கையில் இருப்பதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். அப்பன் முருகன் உனக்கு நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் நடத்துகிறேன் என்பதனை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். என்ன நடந்தாலும் இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் என் குழந்தை இனி எதற்காகவும் நீ வருந்திக் கொண்டு உன்னை காயப்படுத்தாதே. ஏதாவது ஒரு வழியில் உனக்கு தெய்வம் உதவி செய்யும் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். ஏதாவது ஒரு வகையில் தெய்வம் உனக்கான மாறுதலை கொடுக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.